நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலுக்கு உடனடியாக பதிலடி கொடுக்கும் திட்டம் இல்லை, ஈரான் தெரிவிப்பு. இஸ்ரேலுக்கு எதிராக உடனடி பதிலடி கொடுக்க ஈரானிடம் எந்த திட்டமும் இல்லை என்று ஈரான் மண்ணில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக ஆதாரங்கள் தெரிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு ஈரானிய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. நாங்கள் எந்த வெளிப்புற தாக்குதலையும் பெறவில்லை. மேலும் விவாதம் தாக்குதலை விட ஊடுருவலை நோக்கி சாய்ந்துள்ளது என்று பெயர் தெரியாத நிலையில் ஈரானிய அதிகாரி கூறியுள்ளார். மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் பதட்டம், சீனா வெளியிட்ட அறிவிப்பு. மத்திய கிழக்கில் பதட்டங்களை தணிக்க ஆக்கப்பூர்வமான பங்கை தொடர்ந்து வகிப்பதாக சீனா அறிவித்துள்ளது. பதட்டங்களை மேலும் அதிகரிக்கும் எந்த நடவடிக்கைகளையும் சீனா எதிர்க்கிறது. மேலும் நிலைமையினை தணிக்க ஆக்கப்பூர்வமான பங்கை தொடரும் என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் கூறியுள்ளார். பிராந்தியத்தில் பதட்டங்களை நிர்வகிப்பதற்கு தெஹ்ரான் மீது அதன் செல்வாக்கை பயன்படுத்துமாறு சீனாவுக்கு அமெரிக்கா பலமுறை பகிரங்க முறையீடுகளையும் செய்துள்ளது. ஈரானுடனான போர் பதட்டத்துக்கு மத்தியில் இஸ்ரேலின் செயல் அதிர்ச்சியில் அமெரிக்கா. அமெரிக்கா உள்ளிட்ட சர்வதேச நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி போரால் பாதிக்கப்பட்டுள்ள காசாவில் பொதுமக்களின் கடைசி புகலிடமாக திகழும் ரஃபா நகரிலும் தரைவழி தாக்குதல் நடத்துவதற்கான கூடுதல் ஆயுதங்களை இஸ்ரேலிய ராணுவம் குவிக்க தொடங்கியுள்ளதாக அந்நாட்டின் மாரிவ் நாளிதழ் தெரிவித்துள்ளது. எனினும் இது குறித்து கருத்து தெரிவிக்க ராணுவம் மறுத்துவிட்டது. ஈரானுடனான போர் பதட்டத்துக்கு மத்தியில் இஸ்ரேலின் இந்த செயல் மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. ஈரானில் நடந்த தாக்குதல் குறித்த செய்திகளை ஊகிப்பது சரியல்ல, இங்கிலாந்து பிரதமர். வெள்ளிக்கிழமை ஈரான் மண்ணில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக வெளியான செய்திகளை ஊகிக்கப் போவது இல்லை என்று பிரிட்டிஷ் பிரதமர் ரிஷி சுனக் கூறியுள்ளார். இது ஒரு வளரும் சூழ்நிலை. உண்மைகள் தெளிவாகும் வரை நான் ஊகிப்பது சரியாக இருக்காது. மேலும் கூட்டாளிகளுடன் சேர்ந்து விவரங்களை உறுதிப்படுத்த நாங்கள் பணியாற்றி வருகிறோம் என்று சுனக் கூறியுள்ளார். மத்திய லண்டனில் ஆற்றிய உரையினை தொடர்ந்து சுனக் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். துருக்கி வழியாக ஈரானுக்கு விரிவாக்க செய்திகளை அனுப்ப முயன்ற மேற்கத்திய நாடுகள். மேற்கத்திய நாடுகள் துருக்கி வழியாக ஈரானுக்கு செய்திகளை அனுப்ப முயன்று வருகின்றன என்று வெள்ளிக்கிழமையன்று மேற்கத்திய ராஜதந்திரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் அறிவிக்கப்படுவதற்கு முன்னர் இந்த செய்திகள் தெரிவிக்கப்பட்டன. வார இறுதியில் இஸ்ரேல் மீதான ஈரானின் பதிலடி தாக்குதலுக்கு பிறகு துருக்கியின் வெளியுறவு அமைச்சகம் ஈரான் மற்றும் அமெரிக்காவுடனான தொடர்புகளை ஒரு அறிக்கையில் உறுதிப்படுத்தியுள்ளது.
ரஷ்யா சட்டவிரோதமாக குடியேறியவர்களை எதிராக பயன்படுத்துகிறது, பின்லாந்து குற்றச்சாட்டு. ரஷ்யா வழியாக குடியேறுகின்றவர்களின் வருகை மற்றும் கிழக்கு பின்லாந்தில் எல்லைகள் மூடப்படுவதால் ஏற்படும் பொருளாதார பாதிப்பு குறித்து ஐரோப்பிய ஒன்றிய உதவியை பின்லாந்து பிரதமர் ஃபெடரியோஃபோ கேட்டுள்ளார். ரஷ்யா தங்களுக்கு எதிராக சட்டவிரோதமாக குடியேறியவர்களை பயன்படுத்திய போது இந்நிகழ்வை நிறுத்த பொதுவான தீர்வுகளை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நாங்கள் எங்கள் சொந்த சட்டத்தை தயாரித்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றிய அளவிலான நடவடிக்கைகளும் தேவை என்று கூறியுள்ளார். ரஷ்ய போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திய உக்ரைன். ரஷ்யாவின் Tu-22M3 போர் விமானத்தை இன்று முதல் முறையாக சுட்டு வீழ்த்தியதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் ஸ்டாவோபோல் பகுதியில் இந்த மூலோபாய குண்டுவீச்சு விபத்துக்குள்ளானதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனிய விமானப்படை தளபதி மொய்காலோ ஒலோஷிக்கோ போர் விமானத்தை அழித்துவிட்டதாக கூறியுள்ளார். ரஷ்ய தாக்குதலில் 3 குழந்தைகள் உட்பட 9 பேர் பலி. உக்ரைனின் டினிப்ரோ பெட்ரோஸ் பகுதியில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் 9 பேர் கொல்லப்பட்டதாக உக்ரைனிய அரச வழக்கறிஞர் அலுவலகத்தை மேற்கோள் காட்டி உக்ரைனின் ஃபார்ம் தெரிவித்துள்ளது. டினிப்ரோ பெட்ரோஸ் மீது இன்று நடத்திய பாரிய எதிர் தாக்குதலின் போது பலத்த காயமடைந்த ஒரு குழந்தை மருத்துவமனையில் இறந்துள்ளது. இதுவரை 3 குழந்தைகள் உட்பட இறப்பு எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளது என்று அரச வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஸ்கொட்லாந்தில் 2 இந்திய மாணவர்கள் உயிரிழப்பு. ஸ்கொட்லாந்தின் பெர்த்சேரில் ஆறுகள் சங்கமிக்கும் வனப்பகுதியான லினஃப் டெம்மல் என்ற இடத்தில் அறிவியல் இந்தியாவைச் சேர்ந்த 2 மாணவர்கள் திடீரென்று தவறி ஆற்றில் விழுந்து மூழ்கி உயிரிழந்துள்ளனர். மாணவர்கள் இருவரும் ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள் என்பதும் ஸ்கொட்லாந்தில் உள்ள டான்டி பல்கலைக்கழகத்தில் படித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவிகள் மீது கத்திக்குத்து தாக்குதல், ஒருவர் பலி. பாடசாலை மாணவிகள் இருவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இரண்டாவது சிறுமி சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த தாக்குதலில் பிரான்சின் கிழக்கு நகரத்தில் இடம்பெற்றுள்ளது. 6 வயதுடைய சிறுமி ஒருவரையும் 11 வயதுடைய சிறுமி ஒருவரையும் நபர் ஒருவர் கத்தியால் தாக்கியுள்ளார். இருவரும் படுகாயமடைந்துள்ள நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அவர்களில் 11 வயதையுடைய சிறுமி இன்று வெள்ளிக்கிழமை காலை உயிரிழந்துள்ளார். அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலாளி கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.